திருச்சிற்றம்பலம். அக்னி மலைபோலும் ஆன்மா, ஒளிபோலும் ஆன்ம ஞானம், ஒளிக்குச் சுடுந்தொழிலைப்போலும் ஆன்மஞானத்திற்கு அறியும் தொழில், பஞ்சைப்போலும் மாயா உடம்பு, பஞ்சைப் பற்றுவிக்கின்றவனைப் போலும் சிவபெருமான். அக்னி மலையானது எந்தப் புறத்தில் பஞ்சைக் கொடுத்தாலும் பற்றிக் கொள்ளும். அதுபோல, எல்லா புவனங்களிலேயும் வியாபகமாயிருக்கும் ஆன்மாவிற்கு கர்த்தா எந்த புவனத்தில் தனுவைக் கொடுத்தாலும் அந்த புவனத்திலே பற்றிக் கொண்டு அறிவான். மெய்கண்ட சாத்திரம் என வழங்கும் சிவஞானபோதம் முதலிய பதினான்கு நூல்களையும் மேற்கோளாகக் கொண்டு, அவைகளில் பொதிந்து கிடக்கும் நுண்ணிய கருத்துக்களை யாவருக்கும் தெள்ளிதில் விளக்கும் பொருட்டு, ஆன்றோர்களால் உரைநடையில் எழுதப்பட்ட நூல்கள் பல இருக்கின்றன. அவற்றுள் இத்திரிபதார்த்த சிந்தனை என்னும் நூலும் ஒன்று. கடவுள், உயிர், உலகம் என்னும் முப்பொருள்களை ஒருவாறு தொகுத்துச் சொல்லும் ஓர் கருவியாய் நிற்றலின், இந்நூல்க்கு திரிபதார்த்த சிந்தனை என்னும் பெயர் ஆயிற்று. இதன்கண் அரிய பொருள்கள் பெரும்பாலும் கடாவிடைகளில் அமைத்து நன்கு கூறப்பட்டிருக்கின்றன. மேலும் இந்நூலாசிரியர் விடை எழுதுங்கால் இடமறிந்து பொருத்தமான உவமானங்களை மிகத் தெளிவான நடையில் அமைக்கும் திறன் போற்றற்பாலது. இதன் ஆசிரியர் பெயர் இதுகாறும் புலப்படவில்லை. இதனை முதற்கண் பதித்து வெளியிட்டவர் சைவத்திருவாளர் பால்வண்ண முதலியார் அவர்கள். இதன் இரண்டாம் பதிப்பு திருநெல்வேலி தென்னிந்திய சைவசித்தாந்த நூற்பதிப்புக் கழகத்தினர் ஆயிரத்து தொள்ளாயிரத்து இருபத்தி ஏழாம் ஆண்டு வெளியிட்டனர். திருச்சிற்றம்பலம்.